தந்தை, மைந்தர், தூய ஆவியாரின் திருப்பெயருக்கு சகல புகழும் மாட்சிமையும் உண்டாவதாக. இந்த நாளின் லெந்து கால சிறப்பு தியானத்தின் வழியாக உங்களை வாழ்த்துவதில் மிக்க மகிழ்ச்சி அடைகின்றேன். இந்த நாளின் தியானத்திற்காக தரப்பட்டிருக்கின்ற திருமறை பகுதி பரிசுத்த மத்தேயு என்பவர் எழுதின நற்செய்தி நூல் ஆறாவது அதிகாரம் இறை வார்த்தைகள் பத்தொன்பது முதல் இருபத்தி நான்கு முடிய. இந்த நாளின் தியானத்திற்காக தரப்பட்டிருக்கின்ற தலையங்கம் எளிமையுடன் வாழ்தல். எளிமையுடன் வாழ்தல். அதற்கு ஆதாரமாய் தெரிந்து கொள்ளப்பட்ட திருமறை வசனம் மத்தேயு பதினாறாவது அதிகாரத்தின் இருபத்தி நான்காவது வசனம். எவரும் இரு தலைவர்களுக்கு பணிவிடை செய்ய முடியாது, ஏனெனில் ஒருவரை வெறுத்து மற்றவரிடம் அன்பு கொள்வார், அல்லது ஒருவரை சார்ந்து கொண்டு மற்றவரை புறக்கணிப்பார். நீங்கள் கடவுளுக்கும் செல்வத்துக்கும் பணிவிடை செய்ய முடியாது. ஒருமுறை ஒரு போதகர் ஒருவர் இவ்விதமாய் கூறியிருந்தார், உண்மையான எளிமையுடன் வாழ்தல் என்றால் ஏதும் இல்லாத நிலைகளிலே நான் எளிமையாய் வாழ்வது அல்ல, எல்லாம் இருக்கின்ற சூழ்நிலைகளிலே நான் என்னுடைய வாழ்வை எளிமையாய் அமைத்துக் கொள்ள வேண்டும், அதுதான் உண்மையான எளிமையுடன் வாழ்தல் என்று போதகர் ஒருவர் பேசிக்கொண்டார். இன்றைய நாளிலே உலக மனிதனை நாம் திரும்பி பார்க்கின்ற போது மனிதன் ஏழ்மையான எளிமையான வாழ்வை விடவும் மேன்மையான இல்லை என்றால் அந்தஸ்துள்ள வாழ்வையே மனிதன் பெரிதும் விரும்புகின்றவனாயிருக்கின்றான். மனிதனுடைய வாழ்விலே அவன் ஓடோடி உழைக்கின்றதும் அவன் சேமித்து வைப்பதும் என்னவென்றால் மேன்மைக்குரிய காரியங்கள். உலகத்திலே நான் அந்தஸ்துள்ளவனாய் வாழ வேண்டும். அதே நேரத்திலே எளிமையான வாழ்வுகளை மனிதர்கள் விரும்புவதில்லை. அவைகளை ஏற்றுக்கொள்ளவும் இல்லை என்றால் அவைகளோடு வாழ்வதில்லை மனிதன் முன்னுரிமை கொடுப்பதில்லை. மனிதன் அநேக நேரத்திலே உலக செல்வத்தை நாடி ஓடுகின்றவனாய் மேன்மைகளை எண்ணுகின்றவனாய் மனிதன் வாழ்ந்து கொண்டிருக்கின்ற போது திருமறை பகுதியிலே ஆண்டவர் கற்றுத்தருகின்ற வார்த்தை என்னவென்றால், நீங்கள் எளிமையுடன் வாழ்ந்து கொள்ளுங்கள். நாம் ஆராய்ந்து பார்க்கின்ற நேரத்தில் மத்தேயு ஐந்தாவது அதிகாரம் முதல் மத்தேயு நற்செய்தி நூல் ஏழாவது அதிகாரம் வரையிலும் ஆண்டவர் தன்னுடைய ஊழியத்தை துவங்குகின்ற போது மலைப்பொழுவிலே ஒரு நீண்ட பிரசங்கத்தை ஆண்டவர் தன்னோடு இருக்கின்ற ஜனங்களுக்கு போதிக்கின்றார். அநேக காரியங்களை குறித்து ஆண்டவர் கற்றுக் கொடுக்கின்றார். எப்படி நீங்கள் விண்ணப்பம் பண்ண வேண்டும், எப்படி நோன்பிருக்க வேண்டும், உலக மனிதன் கவலையற்றவனாய் எப்படி இருக்க வேண்டும் என்று ஆண்டவர் கற்றுக் கொடுத்து ஆண்டவருடைய பிள்ளைகள், ஆண்டவருடைய மக்கள் எப்படி வாழ்ந்து கொள்ள வேண்டும் என்கின்ற நெறிமுறைகளை ஆண்டவர் போதிக்கின்ற போது இந்த பகுதியிலே பத்தொன்பதாவது வசனத்திலிருந்து இருபத்தி நான்காவது வசனம் வரையிலும் ஆண்டவர் கற்றுக் கொடுக்கின்றார். உலக செல்வத்தை காட்டிலும் எளிமையான வாழ்வுகள் ஆண்டவருடைய பிள்ளைகளுடைய வாழ்விலே முதன்மையானவைகளாய் இருக்க வேண்டும். நம்முடைய வாழ்விலே ஆண்டவருடைய பிள்ளைகளாய் அழைக்கப்பட்டிருக்கின்றோம். இந்த நாளின் காலை தியானத்தோடு நம்முடைய பணிவிடைகளை செய்வதற்கு ஆயத்தப்படுகின்றோமே, நம்மை ஒரு விசை ஆராய்ந்து பார்ப்போம். எவைகளுக்கு நாம் முக்கியத்துவம் கொடுக்கின்றோம்? எளிமையான வாழ்வுகளை நாம் மையப்படுத்துகின்றவர்களாய், அவைகளை நம்முடைய வாழ்விலே மேன்மையாய் எண்ணுகின்றவர்களாய், உலகத்திலே எளிமையான வாழ்வோடு நம்மை நாம் அடையாளப்படுத்துகின்றவர்களாய் நம்முடைய வாழ்விலே நாம் வாழுகின்றவர்களாய் இருக்கின்றோமோ? நம்மை சற்று ஆராய்ந்து பார்ப்போம். இந்த நாளிலே வேதத்தின் அடிப்படையிலே ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து எளிமையாய் வாழ்வதற்கு தருகின்ற ஆலோசனை என்ன? வேதத்தின் அடிப்படையிலே நம்மை ஆராய்ந்து பார்த்து நம்முடைய பணிவிடைகளுக்கு நேராய் நாம் செல்வது நமக்கு இந்த நாளின் ஆசீர்வாதமாய் இருக்கும் என்று நான் எண்ணுகின்றேன். நாம் படித்துக் கொள்கின்ற நேரத்தில் எளிமையாய் வாழ்வதற்கு ஆண்டவர் தருகின்ற ஆலோசனை என்ன? அதே மத்தேயு ஆறு இருபத்தி நான்காவது வசனத்தின் பிந்திய பகுதியை நாம் படித்துக் கொள்கின்ற போது, நீங்கள் கடவுளுக்கும் செல்வத்துக்கும் பணிவிடை செய்ய முடியாது. இரண்டு வகையான பணிவிடைகளை ஆண்டவர் அங்கு கற்றுத் தருகின்றார். இரண்டு வகையான பணிவிடைகள். நீங்கள் இரண்டு வகையான பணிவிடைகளுக்கு நீங்கள் பணிவிடை செய்து கொள்ள முடியாது என்று ஆண்டவர் கற்றுக் கொடுக்கின்ற போது, வேதத்தின் அடிப்படையிலே நாம் தியானிக்கின்ற நேரத்திலே மண்ணுலக செல்வத்திற்கு நாம் பணிவிடை செய்ய நாம் அழைக்கப்படவில்லை. நம்முடைய வாழ்விலே நாம் எளிமையாய் வாழ்வதற்கு ஆண்டவர் தருகின்ற ஆலோசனை என்னவென்றால், நாம் மண்ணுலக செல்வத்திற்கு பணிவிடை செய்வதற்கு நாம் அழைக்கப்படாதவர்களாயிருக்கின்றோம். பணிவிடை என்று நாம் படித்துக் கொள்கின்ற போது ஊழியம் செய்வது, இல்லை என்றால் நாம் அதற்கென்று வேலை செய்வதென்று நாம் பொருள் கொள்ள முடியும். பணிவிடை என்றால் நாம் அடிமைகளாய் இருக்கின்ற போது நாம் பணிவிடை செய்கின்றவர்களாயிருப்போம். ஒரு தலைவருக்கு அடிமைகளாய் இல்லை என்றால் அவர்களுக்கு கீழாக இருக்கின்ற போது நாம் அவர்களுக்கு பணிவிடை செய்கின்றவர்களாயிருப்போம். இந்த வேத வசனத்தை படித்துக் கொள்கின்ற நேரத்தில் ஆண்டவர் தெளிவாக கூறுகின்றார், செல்வத்திற்கு பணிவிடை செய்யாதிருக்க வேண்டும். செல்வத்திற்கு நாம் அடிபணியாத அடிமைகளாய் இல்லாதிருக்க வேண்டும். நம்முடைய வாழ்வில் நாம் அநேக நேரத்தில் உலக செல்வங்களுக்கு அடிமைகளாய் இருக்கின்றோம். உலக செல்வங்களை சேமிப்பு வைப்பதிலே நாம் ஆர்வம் காட்டுவதிலே நம்முடைய வாழ்க்கை எப்படி இருக்கின்றது என்றால் நாம் அடிமைகளாய் இருக்கின்றோம். அடிமைகளாய் நாம் நம்மை ஒப்பு கொடுத்திருக்கின்ற படியினால் தான் நாம் அநேக நேரத்திலே நாம் அந்த செல்வத்தை நாடி ஓடுகின்றவர்களாய் இருக்கின்றோம். ஆண்டவர் போதிக்கின்றார், எளிமையான வாழ்விற்கு அடித்தளம் உலக செல்வத்திற்கு நீங்கள் நீங்கள் அடிமைகளாய் இல்லாதிருக்க வேண்டும். நம்முடைய வாழ்விலே நாம் உலகத்தின் கடமைகளை செய்விய நாம் ஆராய்ந்து ஓடிக்கொண்டிருக்கின்றோமே, நம்மை ஆராய்ந்து பார்ப்போம். நம்முடைய வாழ்விலே உலக செல்வங்களுக்கு அடிமைகளாய் நாம் வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். ஏன் உலக செல்வங்களுக்கு நாம் அடிமைகளாய் இருக்கக்கூடாது என்றால், அதே மத்தேயு ஆறு பத்தொன்பதாவது இறை வசனத்தை நாம் படித்துக் கொள்கின்ற போது, மண்ணுலகில் உங்களுக்கென செல்வத்தை சேமித்து வைக்க வேண்டாம். இங்கே பூச்சும் துருவும் அழித்துவிடும், திருடரும் அதை கண்ணமிட்டு திருடுவார்கள். ஏனென்றால் ஏன் மண்ணுலக செல்வத்திற்கு நாம் முன்னுரிமை கொடுக்க வேண்டாம், இல்லை என்றால் அதற்கு அடிமைகளாய் இருக்க வேண்டாம் என்றால் இது நிலையற்ற செல்வமாய் இருக்கின்றது. இந்த மண்ணுலக செல்வம் நிலையற்ற செல்வமாய் இருக்கின்றது, அது அழிந்து போகக்கூடியதாய் இருக்கின்றது. ஆகவே இவர்களுக்கு நீங்கள் பணிவிடை செய்ய வேண்டாம். அநேக நேரத்தில் இதுதான் நில நிரந்தரம் என்று நாம் ஓடிக்கொண்டிருக்கின்றோமோ? நாம் பார்க்கின்ற உலகம் மாத்திரமே நிரந்தரம், உலகத்தின் செல்வங்கள் மாத்திரமே நிரந்தரம், என்னுடைய வாழ்விலே இது நிலையாயிருக்கும், என்னை காப்பாற்றும் என்று நாம் எண்ணிக்கொண்டிருக்கின்றோமோ? இந்த உலக செல்வம் அழிந்து போகின்றதாய், மற்றவர்களாலே எடுத்துக்கொள்ளக்கூடியதாய், எளிதாக எடுத்துக்கொள்ளக்கூடியதாய் இருக்கின்றது. எத்தனை பாதுகாப்புகள் இருந்தாலும் அநேக செல்வங்கள் இன்றைய நாளிலே திருடு போகின்ற நிலைகளிலே நாம் அநேக செய்தித்தாட்களை நாம் படித்துக் கொண்டிருக்கின்றோம். நம்முடைய வாழ்விலே இவைகளுக்கு நாம் முக்கியத்துவம் கொடாது, இவைகளுக்கு அடிமைப்படாதிருப்போம், இவைகளுக்கு பணிவிடை செய்யாதிருப்போம். அது ஆண்டவராலே நமக்கு போதிக்கப்படுகின்ற ஆலோசனைகளாயிருக்கின்றது. அப்படி என்றால் நிலையான செல்வம் என்றால் என்ன? எளிமையான வாழ்விற்கு ஆண்டவர் நிலையாக தருகின்ற ஆலோசனை என்ன? என்னுடைய வாழ்விலே நான் நிலையான செல்வத்தை, இல்லை என்றால் நிலையான எளிமையான வாழ்விற்கு என்னை அர்ப்பணிக்க வேண்டும் என்றால் நான் எப்படி காணப்பட்டிருக்க வேண்டும்? அதே இருபத்தி நான்காவது வசனத்தின் மைய வசனத்தை நாம் படித்துக் கொள்கின்ற போது இன்னொரு பணிவிடையை குறித்து ஆண்டவர் கூறுகின்றார். கடவுளுக்கு நாம் பணிவிடை செய்கின்றவர்களாய் இருக்க வேண்டும். நம்முடைய வாழ்விலே நாம் கடவுளுக்கு பணிவிடை செய்கின்றவர்களாய் நாம் வாழ வேண்டும். அது நம்முடைய வாழ்விலே எளிமையான வாழ்விற்கு நேராய் நம்மை வழி நடத்துகின்றதாய் இருக்கும். கடவுளுக்கு பணிவிடை செய்தல் என்றால் என்ன? அதே மத்தேயு ஆறாவது அதிகாரத்தின் இருபதாவது வசனத்தை படித்துக் கொள்கின்ற போது, ஆனால் விண்ணுலகில் உங்கள் செல்வத்தை சேமித்து வையுங்கள், அங்கே பூச்சியோ துருவோ அழிப்பதில்லை, திருடரும் கன்னமிட்டு திருடுவதில்லை. நிலையான வாழ்வு என்றால் விண்ணுலகின் செல்வத்தை சேமித்து வைக்க வேண்டும் என்று ஆண்டவர் நமக்கு ஆலோசனை தருகின்றார். நம்முடைய வாழ்வுல கடவுளுக்கு நாம் பணிவிடை செய்கின்றவர்களாய் காணப்படுகின்றோமோ? கடவுளுடைய பணிவிடைகளை நாம் செய்கின்றவர்களாய் இருந்தால் உலக செல்வங்களுக்கு நாம் முன்னுரிமை கொடாதிருப்போம். நற்கிரியை செய்கின்றவர்களாய், மற்றவர்களை ஏழ்மையானவர்களை தூக்கி விடுகின்றவர்களாய், இல்லை என்றால் நம்முடைய ஆண்டவர் நமக்கு தந்திருக்கின்ற ஆசீர்வாதத்திலிருந்து மற்றவர்களுக்கு உதவி செய்கின்றவர்களாய், நற்கிரியைகளோடு நம்முடைய வாழ்வை அமைத்துக் கொள்கின்றவர்களாய் இருப்போம். அதுதான் கடவுளுக்கு பணிவிடை செய்வது. அதுதான் எளிமையான வாழ்விற்கு நம்மை வழி நடத்துகின்றதாய் இருக்கும். நம்முடைய வாழ்வில நாம் நம்மை ஆராய்ந்து பார்ப்போம், நாம் எப்படி வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி இரண்டாவது ஆண்டில் முதல் போலியோ தடுப்பூசியை உருவாக்கிய டாக்டர் ஜோனாஸ் சால்க் என்பவர் தனது மகத்தான கண்டுபிடிப்பிலிருந்து செல்வத்தை பெறுவதற்கான சாத்தியக்கூறுகள் அநேகம் இருந்த போதிலும் அந்த மருத்துவர் சால்க் என்பவர் தன்னுடைய இந்த தடுப்பூசிக்குரிய காப்புரிமை வேண்டாம் என்று அவர் நிராகரித்து விட்டார். அதனாலே கிடைக்கின்ற உலக செல்வங்கள் எனக்கு வேண்டாம் என்று அந்த நிலைகளிலும் அவர் அதை ஒப்பு கொடுத்தபடியினாலே அவருடைய வாழ்விலே அநேகம் செல்வங்கள் இந்த தடுப்பூசி வண்ணமாய் அவர் பெறாதிருந்தாலும் அநேக மனிதர்கள் ஆரோக்கியமாய் வாழ்வதற்கு இந்த மனிதனுடைய ஒப்பு கொடுத்தல் காரணமாயிருந்தது. ஆண்டவர் நம்மை இதற்கென்ற நிலைகளிலே அழைத்திருக்கின்றார். அநேக நேரத்தில் நாம் சுயம் சார்ந்து எண்ணிக்கொண்டிருக்கின்றோம். கடவுளுடைய பணியாளர்கள் தன்னுடைய வாழ்விலே தனக்கு செல்வங்களையோ தனக்கு பெயர்களையோ தனக்கு மேன்மைகளையோ அல்ல, எளிமையான வாழ்வின் மூலமாய் தன்னுடைய அருகாமையில் இருப்பவர்கள் ஏழ்மையானவர்களை தூக்கி விடுகின்ற கடவுளுடைய பணிக்காண்டவர் நம்மை அழைத்திருக்கின்ற போது நாம் எப்படி வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம் என்பதை நாம் சற்று ஆராய்ந்து பார்ப்போம். இந்த லெந்து காலத்திலே கடவுள் நம்மை ஆராய்ந்து அவர் பணிக்காய் நம்மை நம்மை அர்ப்பணிக்க தூண்டுகின்ற போது இந்த நாளிலே ஏழ்மையான வாழ்விற்கு நேராய் ஆண்டவர் நம்மை அழைத்திருக்கின்றார். நம்மை ஆண்டவருடைய சமூகத்திலே அர்ப்பணிப்போம். ஆண்டவருடைய பிள்ளைகளாய் எளிமையான வாழ்வுகளை நாம் வாழ்வோம். ஆண்டவர் தாமே நம்முடைய வாழ்வின் மூலமாய் அவருடைய பணிவிடைகளை நிறைவேற்றி ஆசீர்வாதத்தின் பாத்திரங்களாய் நம்மை மாற்றுவாராக. ஆமென். இறைவேண்டல் செய்வோம். எளிமையின் வாழ்வினை தெரிந்தெடுத்து மேன்மையை துறந்து தாழ்மையின் கோலமாய் மண்ணிலே மனிதனாக வெளிப்பட்ட அன்பு கடவுளே, கடவுளுடைய பிள்ளைகள் எளிமையான வாழ்வுகளை தெரிந்தெடுக்க வேண்டும். மேன்மைக்கு நேராகவும் உலக செல்வங்களுக்கு பணிவிடைக்காரர்களாகவும் வாழ்வை ஒப்புவித்து விட வேண்டாம் என்கின்ற ஆலோசனைகளோடு உலகத்தின் பாதையிலே ஆண்டவருக்கு பணிவிடை செய்வதற்கு எங்களை அழைத்து உம்முடைய அரசின் ராஜ்யத்தை கட்டியெழுப்பதற்கேற்ற உன்னதமான பணிகளை எங்களுடைய கரத்திலே தந்து வழி நடத்துகின்றீர். ஆனால் ஆண்டவருடைய மக்கள் என்று அழைக்கப்பட்டிருக்கின்ற நாங்களோ உலகத்தை சார்ந்து உலக செல்வத்தை சார்ந்து அதற்கு பணிவிடை செய்து எங்களுடைய வாழ்வை கடவுளுக்கு பணியாற்ற பணியாளர்களாய் அழைக்கப்பட்டிருக்கின்ற நாங்கள் அவைகளிலிருந்து நாங்கள் பின்வாங்கி போகின்றோம். ஆனால் ஆண்டவர் எங்களுக்கு இந்த நாளில் நினைப்பூட்டினீர், எங்களுடைய வாழ்விலே நாங்கள் எளிமையான வாழ்வுகளை தெரிந்தெடுக்க வேண்டும். இரண்டு தலைவர்களுக்கு நாங்கள் பணிவிடை செய்ய முடியாது. நாங்கள் கடவுளுடைய பணியாளர்கள் என்றால் உலக செல்வங்களுக்கு நாங்கள் முன்னுரிமை கூடாது. உலக செல்வங்களை நாடி நிரந்தரமற்ற நிலையற்ற இந்த உலக செல்வத்திற்கு நாங்கள் முக்கியத்துவம் கூடாது. கடவுளுடைய பணிவிடைகளை செய்ய ஆண்டவர் எங்களுக்கு அழைத்திருக்கின்ற போது ஆண்டவருடைய பிள்ளைகளாகிய நாங்கள் இந்த நாளின் கடமைகளை நாங்கள் துவங்குகின்ற போது எளிமையான வாழ்விற்கு நேராக எங்களை அர்ப்பணித்து ஆண்டவருடைய நாமத்தை நாங்கள் உலக மனிதரிடத்தில் நாங்கள் பறைசாற்றி ஆண்டவருடைய பணியாட்கள் நாங்கள் என்பதை நாங்கள் சாட்சி பகர்வதற்கு ஆண்டவர் கிருபை தாரும். இந்த நாளின் கடமைகள் பணிகள் அனைத்தும் ஆண்டவராலே ஆசீர்வதிக்கப்படட்டும். உம்முடைய கரத்திலே எங்களை தாழ்த்தி அர்ப்பணிக்கின்றோம். நீரே வழி நடத்தி ஆசீர்வதிக்கும்படியாய் இறைவேந்தர் இயேசுவின் வழி கேட்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.